குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
கத்திரி என்பது உஷ்ணமான காலத்தை குறிக்கும். ஆதிபராசக்தி காளி உருவம் கொண்டு பல கொடிய அரக்கர்களை வதைத்திடுகையில் கோர ரூபம் கொண்டிருந்தாள் அல்லவா? அக்கோர ரூபத்தின் பிரதிபலிப்பாய் பிரபஞ்சத்தின் உஷ்ண நிலை கூடியது. கிருத்திகா நட்சத்திரத்தை ஒட்டி வருவது கத்திரி காலம் ஆகும். கிருத்திகையும் அக்னி நட்சத்திர அமைப்புகளுள் ஒன்றாகும். கத்திரிக்கான விசேஷ பூஜைகள் உண்டு. இவற்றை முறையாக கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கையில் சமுதாய சூழ்நிலைகள் சாந்தமுடன் நிலவ பெரிதும் உதவுகின்றன. கூட்டாக செய்யப்படும் சத் சங்க நற்காரியங்கள் வழிபாடுகளுக்கு பன்மடங்கு பலன் உண்டு. அம்மை, டைபாய்டு, அக்கி, வறட்டு காசம் போன்ற உஷ்ண நோய்களை தடுப்பதற்கும் தீய சக்திகளின் கொடிய விளைவுகளை தணிப்பதற்கும் தீவிரமான மனோநிலைகளை கட்டுப்படுத்துவதற்கும் கத்திரி விசேஷ பூஜைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. நீர், இளநீர், நீர்மோர், குளிர்பானங்கள், தயிர் சாதம், கிர்னி, தர்பூசணி பழங்கள், பழ ரசம் போன்றவற்றை கத்திரி நாட்களில் தானம் செய்து வர வேண்டும். ஒவ்வொரு கத்திரி தினத்திற்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அந்தந்த கத்திரி தினத்தில் அதற்குரிய கத்திரி தேவதையை வழிபட்டு குறித்த தானங்களை செய்து வந்திடில் குடும்பத்தில், உறவு முறைகளில், அலுவலகத்தில் சுமூகமான சாந்தமான சூழ்நிலை உருவாகுவதோடு வருடம் முழுவதும் அக்னி சம்பந்தமான நோய்கள், விபத்துக்களிலிருந்து ரட்சையாய் நின்று காத்திடும். கத்திரி தின பூஜைகளை நடத்துவதற்கு உரித்தான விசேஷ திருத்தலங்களும் உண்டு. இத்திருத்தலங்களில் கத்திரி விசேஷ பூஜைகளை நிகழ்த்திடில் பூஜா பலன்கள் பல்லாயிரம் மடங்காய் பெருகும். காரணம், இந்த ஸ்தலங்களில் அருள் பாலிக்கும் ஸ்வயம்பு மூர்த்திகள் அக்னி அம்சங்கள் நிரம்ப பெற்றவர்களாய் கத்திரி காலங்களில் இப்பூவுலகில் எழுந்தருளியதே ஆகும். திண்டுக்கல் பழனி சாலையில் ரெட்டியார் சத்திரம் அருகே ஸ்ரீ கத்திரி நரசிங்க பெருமாள் ஆலயம் இதற்கு ஏற்றதாகும். கத்திரி தினங்களில் குறித்த பூஜைகளை நிகழ்த்தி வந்திடில் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள், வயிற்று ரணங்கள், பைல்ஸ் எனப்படும் மூலம், ரண நோய்கள் ஆகிய நோய்களின் கடுமை தணியும். உறவினர்களின் பொறாமை, திருஷ்டி, பில்லி சூனிய ஏவல்களினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து நிவாரணமும் பெறலாம். பலவிதமான கொடிய கர்ம வினைகளுக்கும் வெளியில் சொல்ல இயலாத பல கொடிய கோரமான அருவருக்கத்தக்க செயல்களுக்கும் கத்திரி விசேஷ தான தர்மங்களே சிறந்த பரிகாரமும் ஆகும்.
கத்திரியின் பூஜா சக்தி கத்திரி காலத்தில் சூரிய கோலங்கள் செவ்வாய் போன்ற அக்னி கிரகங்களிலிருந்து கத்திரி சக்தி திரண்டு பூலோகத்தில் தங்குகிறது. இது அற்புதமான ஆன்மீக சக்தியின் திரட்சியாகும். பல கோலங்களின் அக்னி அம்சங்களின் திரட்சி ஆதலின் அந்தந்த நாள், திதி, நட்சத்திரத்திற்கு ஏற்ப கத்திரியின் சக்தி தினமும் மாறுபடுகிறது. கத்திரி கால முடிவில் இந்த சக்தி மீண்டும் அந்தந்த கோலங்களுக்கு சென்றுவிடும். இந்த சக்தியை பெற வேண்டுமெனில் அதற்கு உரித்தான தான தர்மங்கள், கத்திரி தேவமூர்த்தி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கத்திரி காலத்தில் விசேஷ கத்திரி தினப்பெயர்களை நன்கு அறிந்து அந்தந்த தினத்திற்கு உரிய தான தர்மங்களை சிறப்பாக செய்து பயன்களை பரிபூரணமாக அடைய வேண்டும். தொடர்ந்து 26 நாட்களுக்கும் தான தர்மங்களா என்று மலைத்திடாதீர்கள். வருடத்தின் 365 நாட்களிலும் தீய வினைகள், தீய செயல்கள், தீய எண்ணங்கள் இல்லாமல் என்றைக்கேனும் ஒரு நாளாவது பரிபூரணமாக புனித மனிதனாக வாழ்ந்திருக்கின்றோமா அல்லது வாழ்வோம் என்ற வைராக்கிய மனதுடன் கூற முடியுமா? நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள். 365 நாட்களில் ஏன் பல்லாயிரம் பிறவிகளில் சேர்த்த பல கொடிய வினைகளை 26 நாட்களுக்கான கத்திரி பூஜை தீர்க்கின்றது எனில் அது ஓர் அற்புதமான தெய்வீக வாய்ப்புதானே. எனவே கத்திரி பூஜைகளை செய்து தான தர்மங்களை செய்து நற்பயன்கள் பெறுவோம். வாழ்க வளமுடன்.